Hi everyone, welcome to Future Vision NEET and JEE Academy. So இன்னைக்கு நம்ம இந்த லைவ் டிஸ்கஷன்ல பார்க்கக்கூடிய பாடம் வந்து தாவர சுவாசம். இந்த தாவர சுவாசத்துடைய பாடத்துடைய லிங்க் உங்களுக்கு ஆல்ரெடி சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்க லெசனை வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் எழுதிருப்பீங்க இல்லையா? அதுல இருக்கக்கூடிய அந்த 25 கொஸ்டினுக்கு நம்ம விளக்கத்தோட எப்படி அந்த ஆன்சர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? இந்த லெசன் அப்படிங்கிறது it is link between the நம்மளுடைய ஒளிச்சேர்க்கை லெசனுக்கும் தாவர சுவாசத்துக்கும் நமக்கு என்ன இருக்கு, நடுவுல கனெக்ஷன் இருக்கு. ஏன்னா ஒளிச்சேர்க்கை அப்ப நமக்கு வந்து கார்பன் டை ஆக்சைடு நிறுத்தி நமக்கு வந்து ஒரு குளுக்கோஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கரிம பொருள் உற்பத்தி ஆகுது. இப்ப அந்த உற்பத்தியான கரிம பொருள் அகைன் என்ன ஆகும்னா உடைக்கப்பட்டு ஆற்றலா வெளியிடப்படும். அதுதான் தாவர சுவாசம் அப்ப நடக்குது. சரிங்களா? ஸோ இப்ப கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ நீங்க இந்த தாவர சுவாசத்தை நம்ம ஒரு 3 ஸ்டெப்ஸ்ல பார்த்துருப்போம். ஒண்ணு வந்து கிளைகாலிசிஸ், அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், கிரெப்ஸ் சைக்கிள், அதுக்கப்புறம் ETS சங்கிலின்னு சொல்லுவோம். ஸோ இதுல மூலமா ஒரு மூலக்கூறு கார்பன் குளுக்கோஸை நம்ம உடைக்கப்பட்டு நமக்கு மொத்தமாவே 38 ATP molecule அப்படிங்கிறது இந்த தாவரத்துக்கு கிடைக்கும். ஸோ அப்ப இந்த 38 மாலிகுலும் எப்படி உருவாகுச்சு அப்படிங்கிறதா நம்ம கிளைகாலிசிஸ்லையும் கிரெப்ஸ் சைக்கிள்லையும் பார்த்துட்டு வருவோம். ஸோ இப்போ கொஸ்டின் பார்க்கலாம். நீங்க இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கும் போது கொஸ்டினுக்கு உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். சரியாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். யூகேரியாட் வகை தாவரங்களில் ஆற்றலை பெறுவதற்கான சிக்கலான மூலக்கூறுகளின் உடைப்பானானது எங்கு திகழ்கிறதுன்னு கேக்குறாங்க. ஸோ நார்மலாவே ஒரு குளுக்கோஸை உடைக்கிறதுக்கு ஒண்ணு சைட்டோபிளாசத்துலயும் இன்னொன்னு மைட்டோகாண்ட்ரியாவிலும் தான் நமக்கு நடைபெறும். சரிங்களா? சைட்டோபிளாசத்துல வித்தவுட் ஆக்சிஜன் ஒரு குளுக்கோஸ் பைருவிக் ஆசிடா மாறும். அதே மாதிரி வித் ஆக்சிஜனோட ஒரு ரெண்டு மாலிகுல் ஆஃப் பைருவிக் ஆசிட் மைட்டோகாண்ட்ரியாவில் நமக்கு ஏடிபியாவோ கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த ரியாக்ஷனை அப்ப மொத்தமாவே நமக்கு எண்ட் ஆஃப் the இதுல நமக்கு ஏடிபி கன்வர்ஷன் நடக்கும். ஸோ அது எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா சைட்டோபிளாசம் அண்ட் மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்கும். அப்ப ஆன்சர் உங்களுக்கு 1 மற்றும் 3 அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின் வருவனவற்றுள் சுவாச தளப்பொருட்களாக தாவரங்களில் பயன்படுத்தப்படாதது எதுன்னு கேக்குறாங்க. சோ அதிகப்படியாக நம்ம சுவாச தளப்பொருளா குளுக்கோஸை தான் பயன்படுத்துவோம். ஸோ குளுக்கோஸ் இல்லை அப்படின்னா தான் புரதங்களையும் கொழுப்பு அமிலங்களையும் பயன்படுத்துவோம். ஆனா இந்த இடத்துல கரிம அமிலங்கள் கார்போஹைட்ரேட்ல பயன்படுத்துவோம். இந்த நியூக்ளிக் அமிலங்கள் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்த மாட்டோம். இப்போ உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? செகண்ட் தான் ஆன்சரா வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கிரெப்ஸ் சுழற்சியில் சக்சினில் கோஏவானது சக்சினிக் அமிலமாக மாறும்போது உருவாவது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. நார்மலாவே கிரெப்ஸ் சுழற்சியில தலப்பொருள் அளவிலான பாஸ்பரிகரணத்துல ஒரு ஜிடிபி ஒரு ஜிடிபியா கன்வெர்ட் ஆகும். என்னமாகும்? ஒரு ஜிடிபி ஒரு ஜிடிபியா கன்வெர்ட் ஆகும். ஸோ அப்ப ஆன்சர் உங்களுக்கு ஜிடிபிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், எலக்ட்ரான் கடத்து சங்கிலியில் எலக்ட்ரான்கள் ஆக்சிஜனுக்கு கடத்தப்பட்டு இறுதியில் எதனை உருவாக்குகிறதுன்னு கேக்குறாங்க. நார்மலாவே மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்கக்கூடிய இந்த எலக்ட்ரான் கடத்து சங்கிலியில இந்த இன்னர் இந்த உட்புற மெம்பரேன்ல தான் இந்த கடத்து நடைபெறும். சரிங்களா? கடத்தல். அப்ப புரோட்டான் வந்து நமக்கு இடைப்பட்ட மெம்பரேனுக்கும் அந்த புரோட்டானுடைய செறிவு மூலமா ஒரு ஏடிபி ஏடிபியா கன்வெர்ட் ஆகும். அகைன் இந்த புரோட்டான் நமக்கு மேட்ரிக்ஸ்ல நீரவா ஃபார்ம் பண்ணும். சரிங்களா? வாட்டர் மாலிகுல் ஃபார்ம் ஆகும். அப்ப ஆன்சர் உங்களுக்கு என்னமா வரும்? 4 தான் ஆன்சர். சரிங்களா? எலக்ட்ரான் கூட்டமைப்பு 3இலிருந்து 4ற்கு எலக்ட்ரானை கடத்தும் ஒரு மொபைல் கடத்தி போல செயல்படுது எதுன்னு கேக்குறாங்க. நார்மலா எலக்ட்ரான் கடத்து சங்கிலியில complex 1, complex 2, complex 4, complex 5 இப்படிதான் வந்து இந்த மெம்பரேன்ல நமக்கு என்சைம்ஸ் நொதிகள் வந்து அமைந்திருக்கும். சரிங்களா? அப்ப இதுல நமக்கு இந்த 3ல இருந்து 4க்கு, அப்ப 3 யாரு இவங்க. சரிங்களா? ரெண்டாவதா வந்து 3 வர, ரெண்டாவதா வர்றது 3. சரிங்களா? நம்ம எலக்ட்ரான் டிரான்ஸ்போர்ட் செயின் படிக்கும்போது படிச்சிருப்பீங்க. இதுல இருந்து எலக்ட்ரான் நமக்கு சைட்டோக்ரோம் சி அப்படிங்கக்கூடிய மொபைல் கேரியர் வழியா தான் உள்ளார வரும். சரிங்களா? இந்த காம்ப்ளெக்ஸ் 2க்கும் இந்த எலக்ட்ரான் கடத்து சங்கிலியில் வரக்கூடிய இந்த எலக்ட்ரான் மூணாவதுல இருந்து வரக்கூடியதுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. அப்ப உங்களுக்கு ஆன்சர் என்னப்பா வரும்? சைட்டோக்ரோம் சி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின் வருவனவற்றுள் எலக்ட்ரான் கடத்து சங்கிலியில் காணப்படும் ஐந்தாவது கூட்டமைப்பின் பெயர் என்னன்னு கேக்குறாங்க. எலக்ட்ரான் கடத்து சங்கிலியில மொத்தம் 5 கூட்டமைப்பு இருப்பாங்க. அதுல கடைசி அஞ்சாவது ஒரு கூட்டமைப்பு ஏடிபி சிந்தேஸ். இங்கதான் நமக்கு ஒரு இன்ஆர்கானிக் பாஸ்பேட் ஒரு ஏடிபில இருந்து ஏடிபியா கன்வெர்ட் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொரு ஏடிபி உற்பத்திக்கும் எந்த பகுதியிலிருந்து மின்வேதி புரோட்டான் சாய்வுக்கு புரோட்டான்கள் கடந்து செல்கின்றன கேக்குறாங்க. சரிங்களா?
அப்ப நார்மலா இந்த உட்புறச்சவ்வு இடைவெளியில தான் புரோட்டான்கள் மேட்ரிக்ஸ்ல இருந்து நமக்கு பாஸ் ஆகும். சரிங்களா? அப்ப உங்களுக்கு ஆன்சர் இடைச்சவ்வு இடைவெளி. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ட்ரைபால்மெட்டினின் சுவாச ஈவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நார்மலாவே குளுக்கோஸோடைய சுவாச ஈவு 1, ட்ரைபால்மிட்டேட்டுக்கு 0.7, அதே மாதிரி புரோட்டீன்ஸ்க்கு நமக்கு 0.9 வரும். சரிங்களா? இதெல்லாம் வந்து என்சிஆர்டில உங்களுக்கு லைனாவே கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அட்டவணை 1இல் கார்பன் அணுக்களின் எண்ணிக்கையும் அட்டவணை 2இல் அதற்கான கூட்டு சேர்மமும் கொடுக்கப்பட்டுள்ளன. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியாக பொருத்தவும் கேட்டிருக்காங்க. ஸோ 4 சேர்மம் நம்ம எது படிக்கும் போது போட்டோசிந்தசிஸ் ஒளிச்சேர்க்கை படிக்கும் போது 4 சேர்மம் கார்பன் படிச்சிருப்போம். ஸோ அப்ப நமக்கு பாஸ்போயினல் பைருவேட்டோட வெளியில இருந்து வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு சேர்ந்து நமக்கு C4 acid form பண்ணும். அது மாலிக் அமிலமாக தான் அடுத்து எங்க போவாங்க? கற்றை உறை செல்களுக்கு போவாங்க. அப்ப 4 கார்பன் காம்பவுண்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா மாலிக் அமிலம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஏ போட்டுக்கலாம். சரிங்களா? இப்ப ஏவுக்கு 5. சரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஏவுக்கு 2 இடத்துல 5 இருக்கு. அடுத்து 2 கார்பன் சேர்மங்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அசிட்டைல் கோயே. நம்ம கிரெப்ஸ் சைக்கிள்ல பார்த்துருப்போம். அப்ப 2க்கு பிக்கு 1. ஸோ பிக்கு 1 எங்க இருக்காங்க? 2 இடத்துலயுமே இருக்காங்க. A5 இல்ல, இதுல மட்டும்தான் இருக்காங்க. அப்ப 5 கார்பன் சேர்மம் இங்க யாரு? Alpha keto glutaric acid. அப்ப சிக்கு 4. சரிங்களா? அப்ப 3 கார்பன் சேர்மம் யாரு இந்த இடத்துல? பைருவிக் அமிலம். 6 கார்பன் வந்து சிட்ரிக் அமிலம். நீங்க அதை கொடுக்கலாம் அவங்க. சரிங்களா? அப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்? 2 தான் ஆன்சரா வரும். சரியாம்மா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். சுவாச வழித்தடத்தில் தளப்பொருளாக கொழுப்பு அமிலம் பயன்படுத்த வேண்டுமாயின் இந்த வழித்தடத்தில் நுழைவதற்கு முன் என்னவாக உடைக்கப்படுதல் வேண்டும்? நார்மலாவே கொழுப்பு அமிலம் பயன்படுத்தப்படுவதுனா டைரக்டா நமக்கு அது அசிட்டல் கோயேவா உடைக்கப்படும். சரிங்களா? ஆன்சர் என்னப்பா? இது நம்ம இந்த ஆம்பிபோலிக் பாத்வே படிக்கும் போது படிப்போம். சரிங்களா? அசிட்டல் கோயேவா கன்வெர்ட் ஆகணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கண்ட எந்த வழித்தடம் காற்றுள்ள மற்றும் காற்றற்ற சுவாசத்திற்கு பொதுவானதுன்னு கேட்கிறாங்க. இஎம்பி வழித்தடம் தான் நமக்கு ரெண்டுமே நடைபெறும். சரிங்களா? கிளைகாலிசிஸ். ஸோ கிளைகாலிசிஸ் ஏன் இஎம்பி வழித்தடம் சொல்லுவோம்? எம்டன் மேரா பர்னஸ் அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் கிரெப்ஸ் சுழற்சியில் எந்த பகுதியில் நிகழ்கிறது? கிரெப்ஸ் சுழற்சி எங்க நடைபெறுதுன்னு கேட்கிறாங்க. கிரெப்ஸ் சுழற்சி தான் மைட்டோகாண்ட்ரியானா இந்த இன்னர் மெம்பரேன்குள்ளார இந்த மேட்ரிக்ஸ் ரீஜன்ல தான் நடைபெறும். அப்ப மைட்டோகாண்ட்ரியாவின் மேட்ரிக்ஸ் தான் உங்களுக்கு கரெக்டான ஆன்சர். சரிங்களா?
நெக்ஸ்ட் கொஸ்டின், கிளைகாலிசிஸ் நிகழ்வின் போது ஒரு மூலக்கூறு குளுக்கோஸில் இருந்து கிடைத்த 2 மூலக்கூறு பைருவிக் அமிலம் வளர்ச்சிதை மாற்ற வினையின் மூலம் எத்தனை மூலக்கூறு NADH தோற்றுவிக்குதுன்னு கேட்கிறாங்க. ஸோ கிளைகாலிசிஸ் நிகழ்வின் போது 2 மூலக்கூறு NADPH தான் கிடைக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு ஆன்சரு 2 அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கிளைகாலிசிஸ் நிகழ்வில் கீழ்காணும் எந்த படிநிலைகளில் ATP பயன்படுத்தப்படுகிறதுன்னு கேட்கிறாங்க. ATP பயன்படுத்தப்படுதுன்னா அது நம்மளுடைய இந்த ஆயத்த நிலைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஹெக்ஸோஸ் ஃபேஸ். அப்ப குளுக்கோஸ் 6 பாஸ்பேட்டா மாறும்போது நமக்கு ஒரு இடத்துல ATP பயன்படுத்தப்படும் இல்லைங்களா? ஸோ இதுதான் நம்ம படிப்போம் இல்லைங்களா? குளுக்கோஸ் என்னவா கன்வெர்ட் ஆகும்? குளுக்கோஸ் 6 பாஸ்பேட்டா கன்வெர்ட் ஆகும். இந்த இடத்துல ஒரு ADP, ஒரு ATP, ஒரு ADPயா கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த இடத்துலையும் நடக்கும். அதே மாதிரி ஃப்ரக்டோஸ் 6 பாஸ்பேட் ஃப்ரக்டோஸ் 1,6 பிஸ்பாஸ்பேட்டா மாறும்போது நமக்கு என்ன ஆகும்? ஒரு ATP utilise ஆகும். அப்போ ஆன்சர் உங்களுக்கு என்ன வரும்? 1 மற்றும் 2 ரெண்டுமே கரெக்ட். அது ஒன்றுதான் வரும் ஆன்சர். நெக்ஸ்ட், கிரெப்ஸ் சுழற்சியில் பங்கேற்கும் நொதிகளில் எந்த நொதி மட்டும் மைட்டோகாண்ட்ரியாவில் உட்சவ்வில் காணப்படுகிறதுன்னு கேட்கிறாங்க. எல்லா நொதியுமே மைட்டோகாண்ட்ரியோடைய மேட்ரிக்ஸ்ல தான் இருக்கும். சரிங்களா? எல்லா நொதியுமே மைட்டோகாண்ட்ரியோடைய இந்த மேட்ரிக்ஸ் பகுதியில தான் இருக்கும். ஆனா இந்த சக்சினிக் டீஹைட்ரோஜனேஸ் மட்டும் இந்த உட்சவ்வு பகுதியில காணப்படும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் NEET கொஸ்டின்ஸ், இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட், பெரும்பாலும் அனைத்து உயிரினங்களிலும் குளுக்கோஸ் ஊட்டத்தை அளிக்கக்கூடியதாக உள்ளது. ஏன் கேட்கிறாங்க? ஏன்னா உயிரின பரிணாமத்தில் ஆற்றலை உருவாக்கும் திறனில் குளுக்கோஸ் மிக எளிமையானதாக உள்ளது. அதனாலதான் குளுக்கோஸ் தான் நம்ம ஃபர்ஸ்ட் சப்ஸ்ட்ரேட்டா ஆக்சிடேஷனுக்கு எடுத்துக்கோம். அப்ப ஆன்சர் உங்களுக்கு 4 தான் ஆன்சரா வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் என்னன்னு கேட்கிறாங்க. அதே மாதிரி டிசிஏ சுழற்சி நடைபெறும் இடம் எதுன்னு கேட்கிறாங்க. ETC நடைபெறும் இடம், இது மூணுமே எங்க நடைபெறுதுன்னு கேட்கிறாங்க. நமக்கு ஆப்வியஸ்லி கிளைகாலிசிஸ் நமக்கு எங்க நடைபெறும்? சைட்டோசால். சரிங்களா? சைட்டோபிளாசம் இல்லாட்டி சைட்டோசால் ரெண்டுமே ஒண்ணுதான். ஸோ அப்ப சைட்டோசால்ல நடைபெறுது. அடுத்தது ரெண்டு இடத்துல சைட்டோசால் இருக்கு. அடுத்தது டிசிஏ சுழற்சி நமக்கு மைட்டோகாண்ட்ரியாவுடைய மேட்ரிக்ஸ்ல நடைபெறுது. ஆனா இங்க பாருங்க, மைட்டோகாண்ட்ரியா வெளியுறைன்னு கொடுத்துட்டாங்க, அது தப்பு இல்லையா? ஸோ அப்ப நம்ம அப்பயே டெலீட் பண்ணி விட்டுறலாம். ஸோ அதே மாதிரி ETC எங்க நடக்குதுன்னா மைட்டோகாண்ட்ரியாவுடைய உள்உறையில இந்த இடத்துல நடைபெறும். சரியா? ஸோ அப்ப ஆன்சர் உங்களுக்கு என்ன வரும்? 2 தான் ஆன்சரா வரும். சரிங்களாமா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் போவோம். கிளைகாலிசிஸ் நிகழ்வின் போது ஒரு மூலக்கூறு குளுக்கோஸ் ஆக்சிஜனேற்றம் அடைந்து பைருவேட்டாக மாறும்போது உருவாக்கப்படுவை என்னன்னு கேக்குறாங்க. நமக்கு 2 மூலக்கூறு ஏடிபி பயன்படுத்தப்பட்டு 4 மூலக்கூறு ஏடிபி உருவாகுதான் இந்த இடத்துல நமக்கு கரெக்டான ஆன்சர். அப்படிதானப்பா? நமக்கு குளுக்கோஸ் 6 பாஸ்பேட்டா மாறும்போது நமக்கு ஒரு ஏடிபி வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி ஃப்ரக்டோஸ் 6 பாஸ்பேட் ஃப்ரக்டோஸ் 1,6 பாஸ்பேட்டா மாறும்போது ஒரு ஏடிபி பயன்படுத்தப்படுது. அப்ப 2 ஏடிபி மூலக்கூறு இல்லையா? திரும்பி கீழே நமக்கு என்ன கிளிசராய்டு 3 பாஸ்பேட்ல 3 பாஸ்போ கிளிசராய்டுகள் 2 பாஸ்போ கிளிசராய்டுகளா மாறும்போது ஏடிபி உருவாக்கப்படும். அதே பாஸ்போ ஈனால் பைருவேட் பைருவிக் ஆசிடா கன்வெர்ட் ஆகும்போதும் ஏடிபி உருவாக்கப்படும். அப்ப உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? 3 தான் கரெக்டான ஆன்சரா இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. O2 இல்லாத சூழ்நிலையில் ஈஸ்ட் செல்லானது குளுக்கோஸை சிதைவடை செய்து டேஷை தோற்றுவிக்கிறது. எத்தனால் மற்றும் கார்பன் டை ஆக்சைடை தோற்றுவிக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். காற்றில்லா சுவாச வழித்தடம் கொடுத்துருக்காங்க, அனாரபிக் ரெஸ்பிரேஷன். இதுல ஏ என்ன, அதே மாதிரி பி என்ன, சி என்னன்னு கேக்குறாங்க. ஏ அப்படிங்கிறது நம்மளுடைய புக் பிக்சர் தான் இது. இந்த இடத்துல ஒரு NAD, ஒரு NADPH என்னவா மாறும்? NADயா மாறும். அப்ப ஏங்கிறது என்னது? NAD. அதே மாதிரி பாக்டீரியா இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் O2ல பைருவிக் அமிலம் என்னவா கன்வெர்ட் ஆகும்? லாக்டிக் ஆசிடா கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி பில நமக்கு இந்த ஆப்சன்ஸ் ஆஃப் ஆக்சிஜன் பைருவிக் அமிலம் என்னவா கன்வெர்ட் ஆகும்? எத்தனாலா கன்வெர்ட் ஆகும், பிளஸ் கார்பன் டை ஆக்சைடு. நமக்கு ஆன்சர் என்னப்பா வரும் பாருங்க. ஏ NAD, B ethanol, C வந்து லாக்டிக் அமிலம். அப்ப ஆன்சர் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். கிரெப்ஸ் சுழற்சியின் சரியான வரிசையை எழுதுங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த கிரெப்ஸ் சைக்கிள் படிச்சீங்கன்னா அப்படியே சூப்பரா நம்ம எழுதிடலாம். இதுல இப்ப பாருங்க, அசிட்டைல் கோஏ ஃபர்ஸ்ட் என்ன ஆகும்? ஃபார்ம் ஆகும். எதுல இருந்து? பைருவிக் ஆசிட்ல இருந்து. இந்த அசிட்டைல் கோவேல இருந்து ஃபார்ம் ஆகக்கூடியது சிட்ரிக் அமிலம். சிட்ரிக் அமிலம் என்னவா கன்வெர்ட் ஆகும்? ஆல்பா கீட்டா குளுட்டாரிக் அமிலமா கன்வெர்ட் ஆகும். இந்த ஆல்பா கீட்டா குளுட்டாரிக் அமிலம் என்னவா கன்வெர்ட் ஆகும்? சக்சீனிக் அமிலமா கன்வெர்ட் ஆகும். ஸோ இங்கெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப நீ பார்க்கும்போதே ராங் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் ஃபிமாரிக் அமிலம் மாலிக் அமிலமா கன்வெர்ட் ஆகும். இது வந்து ஒரு கிரெப்ஸ் சைக்கிளுடைய அந்த இதை வந்து ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஆன்சர் வந்து உங்களுக்கு என்ன வரும்? 2 தான் ஆன்சர் வரும். சரிங்களாமா?
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வேதி சவ்வூடு பரவல் முறையில் ஏடிபி டேஷ் மூலம் பெறப்படுகிறது கேட்கிறாங்க. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நம்மளுக்கு குழப்புற மாதிரி இருக்கும். எப்படி பாருங்க, சவ்வூடு பரவல் குறைவான ஆஸ்மாட்டிக் அழுத்தம் உள்ள பகுதியிலிருந்து அதிக அழுத்தம் உள்ள இடத்துக்கு பரவல். குறைவான கிடையாது, அதிகமான அழுத்தம் உள்ள பகுதியிலிருந்து குறைவான இருக்கு. அப்ப அது ராங். அது மாதிரி ஆக்சிஜனேற்ற பாஸ்பரிகரணம் அப்ப நமக்கு ஏடிபி தான் உருவாகும். சரிங்களா? இது சவ்வுகளுக்கு இடையே உள்ள அயனி வேறுபாடை பொறுத்து கிடையாது, அயனியுடைய செறிவுகளை பொறுத்து வந்து நமக்கு ஏடிபி ஃபார்மேஷன் நடக்கும். இந்த கெமியாஸ்மாட்டிக்ஸ் வேதி சவ்வூடு பரவல்ல. அப்ப உங்களுக்கு எதுவுமே ஆன்சர் கிடையாது, எதுவும் இல்லை அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். சரிங்களா? நெக்ஸ்ட் ஆக்சிஜனேற்ற பாஸ்பரிகரணம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சிஜனேற்ற பாஸ்பரிகரணம் அப்படிங்கிறது with the help of the oxygen ஒரு ஏடிபி ஒரு ஏடிபியா கன்வெர்ட் ஆகும். அப்ப தளப்பொருள் ஆக்சிஜனேற்றத்தின் மூலம் வெளியேற்றப்படும் எலக்ட்ரான்களிலிருந்து வரும் ஆற்றலிருந்து ஏடிபி உருவாகுதா என்னது ஆன்சர் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். வேதி சவ்வூடு பரவல் கொள்கையில் ஏடிபி உற்பத்தியானது மைட்டோகாண்ட்ரியாவில் உள்ள H+ அயனியின் செறிவு ஓட்டத்தை பொறுத்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வேதி சவ்வூடு பரவல் கொள்கையில மைட்டோகாண்ட்ரியாவில நடக்காது, குளோரோபிளாஸ்ட்ல நடக்கும். சரிங்களா? இல்ல ரைட். வேதி சவ்வூடு பரவல் கொள்கை மாதிரியே ஏடிபி உற்பத்தி வந்து மைட்டோகாண்ட்ரியாவில் நடக்கும். அப்ப இந்த கூற்று ஏ அப்படிங்கிறது சரிதான். சரிங்களா? கூற்று ஏ சரி. ஆனா பாருங்க, அடுத்து பாருங்க, ஆர்கியூ மதிப்பு ட்ரைபால்மெண்ட்டுக்கு 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஆனா ட்ரைபால்மெண்டோட ஆர்கியூ மதிப்பு எவ்வளவு கண்ணு? 0.7. அப்ப கூற்று 2 தவறு. அப்ப ஆன்சர் உங்களுக்கு என்ன வரும்? கூற்று ஏ மற்றும் சரி அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஆன்சரா வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். சுவாசித்தல் விளைவில் உபிகுயினோன் மிக முக்கியமான கடத்தியாக ETS உள்ளது. ஆமா. சோ உபிகுயினோன்ல சேஞ்ச் ஆகும்போதுதான் நமக்கு மேட்ரிக்ஸ்ல இருந்து புரோட்டான் எங்க வரும்? இந்த உட்புறச்சவுக்கு வரும். ஸோ அப்ப இது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். அதே மாதிரி உபிகுயினோன் NADH மற்றும் FADH2 ஆக்சிஜனேற்றம் அடைய செய்கிறது. ஆமா, NADH FADH ஆக்சிஜனேற்றம் அடைய செய்யும் போதுதான் நமக்கு ATP production அப்படிங்கிறது நடக்குது. அப்ப இதுவும் கரெக்டான காரணம் தான். ஸோ அப்ப உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும்? கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம் அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். இப்ப இன்னைக்கு நம்ம இந்த டிஸ்கஷன்ல தாவர சுவாசம் அப்படிங்கிற ஒரு பாடத்தினுடைய 25 கேள்வி பதில்களை வித் ஆன்சர் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷனோட பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல அடுத்த லெசனுக்கான கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you.